Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
உயர்திரு வாஸ்து ஈஸ்வரன் ஐயா அவர்கள், அவரை பற்றி சொல்லணும். இன்றைக்கி ஆக்சுவலாக அவர் வந்து நட்சத்திரத்தை பற்றி தான் பேசுகிறதா இருந்துச்சு. சுபத்துவத்துக்கு ஆட்கள் குறைவாக இருக்கிறதுனால அவர் வந்து எல்லா விதத்துலையுமே பேச சகலகலா வல்லவர். ஸோ அதனால் அவர் சுபத்துவத்தை பற்றி பேச சொல்லி நாங்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க ஐயா அவர்கள் வந்து இப்பொழுது சுபத்துவமே, அதாவது பொதுவாக என்னதுங்க, ஜாதக பலனில் விஞ்சி நிற்பது சுபத்துவமே பாவத்துவ அப்படின்ற அமைப்பில் ஐயா அவர்கள் தனது ஆணித்தரமான பதிவுகளை முன்வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அறிவோம் நன்றாக குருவாழ்க குருவே துணை. எங்கும் நெறிபொருளாய் இருக்கின்ற பரம்பொருளின் கருணையினாலே உலகில் உள்ள எல்லா உயிர்களும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இன்றைய தினம் நம் அனைவர்களையும் ஒன்று சேர்த்து ஒரு சிறப்பான மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. மேடையில் இருந்தவர்களெல்லாம் டிவி செய்தியாளர்கள் வந்து பதிவு பண்ணி கொடுக்குறாங்க, எல்லாம் அங்கே போயிட்டாங்க. இருந்தால் அவர்கள் அனைவரும் வணங்கி எனக்கு முன்னாடியே பேசி சென்ற ஜாதக பலன் சொல்வதில் பெரிதும் விஞ்சி நிற்பது நட்சத்திரங்களே என்று என் எதிர் அணியிலே நின்று என் எதிரிகளாயிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதை போலவே ஜாதக பலனில் பெரிதும் விஞ்சி நிற்பது சுபத்துவ பாபத்துவ என்ற அடிப்படையிலே பேசி சென்ற என் உறவுகளே, என் சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்றைய தினம் இந்த விழாவிலே வந்து கலந்து கொண்டிருக்கின்ற சான்றோர் பெருமக்களாகிய உங்கள் அனைவரையும் வணங்கி எனது உரையை துவக்குகிறேன். சமீப காலமாக ஒரு நிகழ்வு ஜோதிடர் மனதிலே நெருடக்கூடிய அளவிற்கு நிகழ்ந்து அதனுடைய பலனாக இன்றைக்கு நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். ஏன்னா பலன் சொல்வதற்கு நட்சத்திரங்களா சுபத்துமா பாவத்துமா என்று அடிப்படையில் பிரித்து பேசிவிடவே முடியாது. நட்சத்திரங்கள் இல்லாமலும் பலன் சொல்ல முடியாது, சுபத்துவம் பாபத்துவம் இல்லாமலும் பலன் சொல்ல முடியாது. இதுதான் இன்றைக்கு ஜோதிடர் அனைவரும் உணர்ந்த விஷயம். இங்கே நாம் பேச வந்ததனுடைய நோக்கம் என்னவென்றால், தன்னை ஒருவர் உயர்த்தி கொள்வதற்காக மட்டுமே ஒரு துறையை சாடி பேசுவதுதான் குற்றம். அது இன்றைக்கு விளம்பர நிகழ்ச்சியாக போய்விட்டது.
நாம் வளர வேண்டும் என்பதற்காகவே ஒரு துறையை குற்றம் சொல்லி அதில் நான் மட்டுமே சிறந்தவன் என்று சொல்வதுதான் இன்றைய இந்த நிகழ்வுக்கு காரணமாக அமைந்துள்ளது. என்னுடைய சுபத்துவம் பாபத்துவம், இது என்ன பதில்? என்னுடைய சுபத்துவம் பாபம், நான் என்ன நாம தான் கண்டுபிடிச்சோமா? யாருமே சுபத்துவம் பாபத்துவம் என்று சொன்னதே இல்லையா? நட்சத்திரங்களுக்கு பலனே இல்லை. நான் சொல்கின்ற என்னுடைய சுபத்துவம் பாபத்துவப்படி என்னுடைய என்னுடைய இதுதான் இங்க பிரச்சனையே. நீங்க ஜோதிடத்தில் வல்லவர் அல்ல என்று யாரும் குறை கூறவில்லை. ஆனால் உங்களுக்கு மட்டுமே ஜோதிடம் தெரியும் என்பதுதான் இங்கே பிரச்சனை. ஏன்னா நீங்கள் எந்த காலத்துக்கு வந்திருக்கிறீங்க, எப்போ நீங்கள் பிறந்தீங்க, எப்போ ஜோதிடம் கற்றுக்கிட்டீங்க, உங்களுக்குள்ளே எத்தனை அளவுக்கு சோதிடம் வளர்ந்திருக்கிறது என்பதை இங்கு அனைவருக்கும் தெரியும். நீங்கள் சொல்லி யாருக்கும் தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஜோதிடம் தோன்றிய காலம் என்ன? பராசர மகரிஷி என்று நாம் சொல்லுகிறோமே, இந்த பராசர மகரிஷி எப்போ அவர் தோன்றிய யுகங்கள் என்ன? இந்த ஜோதிடம் எத்தனை ரிஷிகள் முனிவர்கள் வாயிலாக வாயிலாக பின்பற்றி வந்து இன்றைக்கு நம்ம வந்திருக்குது. இன்றைக்கெல்லாம் அவங்க தின்று வாந்தி எடுத்ததை கூட நாம் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்கிறோம். அதனால் ஒரு துறையில் இருக்கக்கூடியவர்கள் அந்த துறையில் இருப்பதை இப்படி பாருங்கள் நன்றாக சிறப்பாக இருக்கும், இப்படி பார்ப்பதை விட இது சிறப்பாக இருக்கும் என்று சொன்னால் அது எல்லோருக்கும் மகிழ்ச்சியுடையதாக இருக்கும், பொருத்தமுடையதாக இருக்கும், அது அந்த துறையை மேம்படுத்துவதாக இருக்கும். ஆனால் ஒரு துறையில் இருந்துக்கிட்டு அந்த துறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டுமே குற்றம் சொல்லி பேசுவது ஏற்புடையதல்ல. போன மீட்டிங்கில் இப்படின்னா அதுக்கு முந்தைய மீட்டிங்கில் பத்து பொருத்தம் பொய், பத்து பொருத்தம் பிராடு, பத்து பொருத்தம் வேலை செய்யாது, இது ஒரு பிரச்சனை. இந்த பொருத்த பிரச்சனைக்காக வந்து பெரும் பிரச்சனை வளராம அன்னைக்கே வளர்த்தி இருக்கணும். அன்னைக்கே இதுக்கு ஒரு மாநாடு போட்டு முற்றுப்புள்ளி வச்சிருக்கணும், விட்டுட்டோம். அது அடுத்த மாநாட்டில் நட்சத்திரம் இல்லை, நீ இதுவும் விட்டால் அடுத்த மாநாட்டில் ராசியே இல்லை, அப்புறம் அதுக்கடுத்த மாநாட்டில் கிரகங்களே இல்லை, இப்படியெல்லாம் வரும். ஏன்னா அந்த அளவிற்கு வந்து தன்னை வளர்த்தி கொள்வதற்காக ஒரு துறையை சாடுவது, அந்த துறையை சார்ந்தவங்களை சாடுவது என்பது மிக மிக தவறான ஒரு செயல். அதனால விஞ்சி நிற்பது என்ற கேள்விக்கு இங்கு நாம் முழுமையாக பலன் தந்துவிட முடியாது.
அவருடைய கோணத்திலிருந்து பலன் சொல்ல என்னால் முடியும். எப்படி சொல்ல முடியும்னா, நட்சத்திரங்களுக்கு பலன் இல்லை என்று சொல்ல முடியும். எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா, இன்றைக்கி நாம் எல்லாமே ஜோதிடர்கள் தான். இங்கே இருக்கிறவங்க ஜோதிட அபிமானிகள், ஜோதிடர்கள், ஜோதிடம் கற்றுக்கொண்டிருப்பவர்கள் எல்லாருமே ஏதாவது ஒரு ஜாதகம் வந்தால் அந்த ஜாதகத்திலே நட்சத்திரத்தை மட்டும் வைத்து கொண்டு பலன் சொல்கிறோமா? கண்டிப்பாக இல்லை. நீ அசுவனியில் பிறந்தவன், உனக்கு இப்படி இந்த வயசில் இப்படி நடக்க, உனக்கு இப்படி நடக்க, அப்படி நடக்குன்னு சொல்லிட்டு உனக்கு திருமண வாழ்க்கை இப்படி, குழந்தை இப்படி அப்படின்னு அந்த நட்சத்திரத்தை மட்டும் வைத்து சொல்லிவிட முடியுமா? சொல்லவே முடியாது. அப்போ நட்சத்திரங்களுக்கு பலன் இல்லை என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியுமா? அதுவும் முடியாது. சுபத்துவம் பாபத்துவம் என்று சொன்னால் சுபத்துவம் பாபத்துவம் பேசித்தான் அத்தனை பேரும் சொல்கிறோம். யாரும் சொல்லலை. நான் தான் கண்டுபிடிச்சேங்கிறதுக்கு என்ன நீ இது கருத்து? யாரும் சுபத்துவம் பாபத்துவம் பார்க்காமல் ஜோசியம் சொல்கிறோம். ஜாதகம் வந்தோடனே சுபத்துவம் பாவத்துவம் பார்த்து தான் சொல்கிறோம். அது என்னுடையது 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 என்பதுதான் இங்கே பிரச்சனையே. நான் தான் கண்டுபிடிச்சேன், அது எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறது தான் பிரச்சனையே. ஏன்னா உங்களுடைய கூற்றிலே குற்றம் சொல்வதற்காக இந்த மாநாடு அல்ல, அல்லது ஒருவரை மட்டுமே நாம் குறை சொல்லி பேசுவதற்காக இந்த மாநாடு அல்ல. நாம் எல்லோரும் அனைத்தும் அறிந்தவர்கள் என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த மாநாடு. இங்கு யாருக்கும் ஒன்றும் தெரியாது என்று சொல்வதுதான் இங்கு குற்றமே, பிரச்சனையே இங்கே அப்படித்தான். ஏன்னா நீங்கள் பத்து பொருத்தம் பார்ப்பது குறைவு தான். ஏன்னா எல்லாரும் ஜாதக பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுறோம். பத்து பொருத்தம் ஒப்பிச்சுக்க பார்த்தா வச்சுக்கிறோம். ஆனால் அதை நீங்கள் இப்படி சொல்லக்கூடாது. பொருத்தமே இல்லை என்று சொன்னால், இந்த நட்சத்திரங்களுக்கே பலனில்லை என்று சொன்னால், இன்றைய சமூகத்திலே ஜோதிடம் என்பது சொல்லப்போனால் பல இடையூறுக்கு மத்தியில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய அரசியல் வந்து திராவிடம் என்ற பெயராலே வந்து ஆன்மீகத்தையும் ஜோதிடத்தையும் மிக கேவலமாக நடத்தி கொண்டிருக்கின்ற காலத்திலே தான் ஜோதிடம் ஆலமரமாக விழுந்து கொண்டிருக்கிறது. சும்மா இல்லை இல்லை. கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜோதிடம் அவ்வளவாக இல்லை. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் ஜோதிடம் வளர்ந்திருக்கின்ற நிலை பார்த்தால் மிக மிக ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த நூற்றாண்டிலே தான் ஜோதிடம் சாதாரண மனிதன் கூட ஜோதிடம் கற்றுக்கொள்ள முடியும் என்கிற நிலைக்கு வந்திருக்கிறோம். இந்த உலகத்திலே எந்த மூலையில் இருந்தாலும் உனக்கு ஜோதிடம் வந்து சேரும் என்கிற நிலையில் இன்னைக்கு ஜோதிடம் வளர்ந்திருக்கு. இதற்கெல்லாம் காரணமே திராவிடம் தான். எங்கே அடிக்க அடிக்க எழும்புமோ அங்கே அடிக்க அடிக்க எழுந்து கொண்டு இருக்கிறது. அதுதான் என்ற உண்மை. சரி, இப்போ சப்ஜெக்டுக்கு வருவோம். எதையோ பேசிட்டே இருக்க வேண்டாம். நான் சுபத்துவமே என்கின்ற அடிப்படையில் பேச வந்திருக்கிறேன். முதல்ல நான் சொல்லிக்கிறேன், நட்சத்திரங்களுக்கு பலன் இல்லை என்ற வாதிடுகிறவன் அல்ல, அதை முதல்ல சொல்லிக்கிறேன். ஆனால் அதே சமயத்தில் சுபத்துவம்தான் சிறப்பு என்பதையும் பேச வந்திருக்கிறேன்.
இப்போ நாம் எல்லாம் ஜோதிடம் பார்க்குறோம்னா சாதாரணமாக வந்தோன்னு ஒரு லக்கணத்தை எடுத்துக்கிறோம். அந்த லக்கணத்தை எடுத்துக்கிட்டு நாம் என்ன சொல்கிறோம்? இந்த ஜாதகனுக்கு ஐந்து ஒன்பது சிறப்பாக இருக்கிறது, இவன் மிகப்பெரிய யோகாதிபதி என்று எடுத்தவுடனே ஒரு பாவத்தை சொல்லிடுற. சுபத்துவம் என்பது ஐந்து ஒன்பது தான். ஏன் இந்த ஐந்து ஒன்பதை மட்டும் சுபத்துவம் என்று சொல்கிறோம் என்றால், இந்த ஐந்து ஒன்பது அதாவது லக்கினம் அல்ல லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் அல்ல லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடமாக இந்த மூன்று இடத்துல ஒன்பது நட்சத்திரங்கள் இருக்கிறது. உண்மைதானே? ஒன்று ஐந்து ஒன்பது இந்த மூன்று பாவத்தில் ஒன்பது நட்சத்திரங்கள் இருக்கிறது. ஆனால் மூன்று கிரகத்தினுடைய நட்சத்திரங்கள் தான் அங்கே இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த ஒன்று ஐந்து ஒன்பது நீங்கள் எந்த பாவத்தை எடுத்துக்கொண்டாலும் எந்த ராசி மண்டலத்தை எடுத்துக்கொண்டாலும் இந்த மூன்று பாவங்களில் ஒன்பது நட்சத்திரங்கள் இருப்பது உண்மை. ஆனால் அதே சமயத்தில் அந்த ஒன்பது நட்சத்திரங்களும் மூன்று கிரகங்களுக்கு மட்டுமே சொந்தமானது. இந்த மூன்று கிரகங்கள் அந்த ராசிக்கு சொந்தமானது என்றால் கண்டிப்பாக இல்லை, அந்த ராசிக்கு சொந்தமானது அல்ல. ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரம் மாறுகிற மாதிரி கிரகங்கள் மாறுபடியே ஆதிபத்தியங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு சின்ன உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். நம்மெல்லாம் பழங்காலத்தில் தெரியும், ஒரு வீடு அப்படின்னு எடுத்துட்டா அந்த வீடு பெரிய ஹாலாக இருக்கும். அந்த ஹாலில் பார்த்தோம்னா திண்ணக்கால்னு ஒன்று இருக்கும். அப்படி நாலு அங்கனம், அஞ்சு அங்கனம், பத்து அங்கனம் அப்படின்னு சொல்லி வீடு கட்டுவாங்க. ஒரு அங்கனத்துக்கு ஒரு திண்ணக்கால் இருக்கும். அந்த திண்ணக்கால் என்பது தான் இப்போ நாம் என்ன சொல்கிறோன்னா பில்லர் அப்படிங்கிறோம். அன்றைக்கு திண்ணக்கால், இன்றைக்கு பில்லர். இடைப்பட்ட காலத்தில் அது தூண் என்று கூட சொல்லப்பட்டது உண்டு. இந்த பனிரெண்டு திண்ணக்கால் கொண்டது தான் பனிரெண்டு ராசி. இந்த பனிரெண்டு திண்ணக்காலின் அடிப்படையிலே இயங்குவது தான் அந்த ராசி. இது எதன் அடிப்படையில் இயங்குகிறது என்றால், ஒவ்வொரு திண்ணக்காலுக்கும் ஒரு விட்டம் உண்டு, அல்லது ஒவ்வொரு பில்லருக்கும் ஒரு பீம் உண்டு. பில்லர் போடுகிறனால அங்கே பீம் வந்துடும். அன்றைய அன்றைய விட்டம் இன்றைய பீம், அன்றைய திண்ணக்கால் இன்றைய பில்லர். இந்த பீம் என்பதுதான் பனிரெண்டு ராசிகளை தாங்கி நிற்கின்ற அமைப்பு. இந்த பனிரெண்டு விட்டங்களுக்கு மேலே தான் நிறைய சட்டங்கள் அடுக்கப்பட்டிருக்கும். அந்த சட்டங்கள் தான் நட்சத்திரம். அந்த சட்டங்களுக்கு மேலே குறுக்க குறுக்க இருக்கும் ரீப்பர், ஓடு மேயர் ரீப்பர். அந்த ரீப்பர் தான் நட்சத்திர பாதங்கள். அதற்கு மேலே ஓடு வைப்போம். அதே போலவே இன்றைக்கு காங்கிரீட் எடுத்துட்டிங்கன்னா இந்த பீமுக்கு மேலே பீமுக்கு மேலே மறக்கூடிய மெயின் ராடு அப்படின்னு சொல்லுவோம், டிஸ்ட்ரிபியூட் ராடுன்னு சொல்லுவோம். அந்த மெயின் ராடு என்பது சட்டம், டிஸ்ட்ரிபியூட் ராடு என்பது ரீப்பர். இது அடிப்படையை தாங்கக்கூடியது. அந்த ரீப்பர் இல்லை என்றால் ஓடு நிற்காது, அந்த சட்டம் இல்லை என்றால் ரீப்பரே நிற்காது. அந்த விட்டம் இல்லை என்றால் சட்டமே நிற்காது. அந்த தூண் இல்லை என்றால் விட்டமே நிற்காது. ஆக இந்த ராசி மண்டலம் என்கின்ற அந்த ஒரு வட்டம் திண்ணக்கால் மட்டுமே நிற்கிறது என்று பேசுவது முட்டாள்தனம். அல்லது விட்டத்தில் மட்டும்தான் நிற்குதுன்னு பேசுறது முட்டாள்தனம். சட்டத்தில் இருக்கிறது பேசுறது முட்டாள்தனம் தான். ரீப்பர்லேருந்து பேசுகிறது முட்டாள்தனம் தான். ஆக ஒன்றை ஒன்று ஒன்றை ஒன்று சார்ந்து இருப்பது தான் இந்த வீடு அல்லது இந்த பன்னிரெண்டு வீடு அல்லது இந்த ராசி நட்சத்திரங்கள் கிரகங்கள் அனைத்துமே. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த ராசி அடிப்படையில் தான் நம்ம வீடே கட்டியிருக்கிறோம். நல்லா புரிஞ்சு பாருங்க, கரெக்டாக புரியும். இந்த வீட்டை நீங்கள் புரிந்து கொண்டால் ஜோதிடம் சொல்வதற்கு எளிது. ஒரு பில்லர் லோடை எடுத்துக்கொள்கிறது என்றால் ஒரு ஜாதகத்திலே ஒரு ராசி பலமாக இருந்தால் அந்த வீட்டையே தாங்கி பிடிக்கும் என்று பொருள். ஒரு சட்டம் பலமாக இருக்கிறது என்றால் அந்த ராசியில் இருக்கிற ஒரு நட்சத்திரம் பலமாக இருக்கிறது என்று பொருள். ஒரு ரீப்பர் பலமாக இருக்கிறது என்றால் அதில் இருக்கிற உப பாதங்கள் பலமாக இருக்கு என்று பொருள். இப்போ நீங்கள் சுபத்துவத்தை அப்படியே எடுத்துக்கொண்டு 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 போகலாம். இந்த சுபத்துவம் என்றால் ஒன்று ஐந்து ஒன்பது என்று சொல்வது போல பாபத்துவம் என்று எடுத்துக்கொண்டால் கேந்திரங்கள் என்று ஒரு கோணத்தில் எடுத்துக்கொள்ளலாம். இந்த கேந்திரங்கள் என்று எடுத்துக்கொண்டால் இது எப்படி ஒன்பது நட்சத்திரங்கள் இருக்கிறதோ அதை போலவே கேந்திரங்களுக்குள்ளும் ஒன்பது நட்சத்திரம் உண்டு. நல்லா கணக்கிட்டு பாருங்க, சொல்றது நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. கேந்திரங்கள் மூன்று கேந்திரங்கள் உண்டு, திரிகோணங்கள் நான்கு திரிகோணங்கள் உண்டு. இதுதான் ராசி மண்டலமே, இதில் வேறு கருத்தே இல்லை. மூன்று கேந்திரம், சரகேந்திரம், சிரகேந்திரம், உபயகேந்திரம் என்று மூன்று கேந்திரம் தான் உண்டு. திரிகோணம் என்றால் நான்கு திரிகோணம். அந்த திரிகோணங்களுக்கு அறத்திரிகோணம், பொருள் திரிகோணம், காமத்திரிகோணம், மோட்ச திரிகோணம் என்று பொருள் உண்டு. இந்த கேந்திரங்களில் இருக்கின்ற நான்கு ராசிகளிலும் எடுத்துக்கொண்டால் அதிலையும் ஒன்பது நட்சத்திரங்கள் தான் இருக்கு. ஆனால் ஒன்பது கிரகத்தினுடைய நட்சத்திரங்கள் இருக்கு. இதுதான் விசேஷம். நல்லா பாருங்க, எந்த கேந்திரத்தை எடுத்தாலும் சரகேந்திரத்தை எடுத்தாலும் நாலு கேந்திரத்திலையும் ஒன்பது கிரகத்துடைய நட்சத்திரம் இருக்கு. ஆனால் திரிகோணத்திலே மூன்றே மூன்று கிரகத்துடைய நட்சத்திரங்கள் தான் இருக்கு. ஒன்பது நட்சத்திரங்களுக்கெல்லாம் அது மூன்று கிரகத்துக்கு தான் சொந்தம். ஆனால் கேந்திரத்தில் இருக்கிற ஒன்பது நட்சத்திரம் ஒன்பது கிரகத்துக்கு சொந்தமாக இருக்கு. அந்த கேந்திரங்களிலே கூட சுபகேந்திரம் அசுபகேந்திரம் என்று உண்டு. இப்போ சுபகேந்திரம் என்று மேலோட்டமாக நாம் எடுத்துக்கொண்டால் நான் சார பரிவர்த்தனையை பரிவர்த்தனை செய்து கொள்ளும். இப்போ மேசத்தினுடைய ஏழாம் பாவத்தில் பார்த்தா துலாம், அது சுக்கிரன், அது செவ்வாய். மேசத்திலே சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கும், துலாத்திலே செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்கும். இது பரிவர்த்தனை, நட்சத்திரங்களை பரிவர்த்தனை செய்து கொண்டது.
அதே போல் கடகத்தை எடுத்துக்கொண்டால் கடகத்திலே சனியுடைய நட்சத்திரம் இருக்கும், அதன் எதிர்பாகம் ம மகரத்திலே சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்கும். இது சரகேந்திரத்திலே இருக்கின்ற நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றுக்கொண்ட ராசிகள் என்று பொருள். இப்படி இந்த கேந்திரங்கள் ஏன் சுப கேந்திரங்களாகவும் அசுப கேந்திரங்களாகவும் மாறுதுன்னா, மூன்று ஆறு எட்டு பனிரெண்டாம் பாவத்தினுடைய நட்சத்திரங்களை எந்தெந்த ராசிகள் பெற்றிருக்கிறதோ அந்தந்த ராசிகள் பகை கேந்திரங்களாக மாறும். இவ்வளோதான் மேட்ரு. இந்த சுப கேந்திரங்களில் மூன்று ஆறு எட்டு பன்னெண்டு வராது. நல்லா யோசிச்சு பாருங்க. இது ஒரு இந்த மிகப்பெரிய ஒரு குழப்பமான ஒரு ஆழமான சிந்தனை. நான் சொல்வது ரொம்ப தெளிவாக உங்களுக்கு புரியாது. ஒரு ஆழமான கோட்பாடு இந்த கோட்பாடு. ஏன்னா இந்த கோட்பாடு தான் மிக மிக முக்கியம். ஒரு ராசியிலே இருக்கின்ற அந்த ராசி கிரகங்கள் சுபரா பாவரா என்பதை முடிவு செய்வதற்கு ராசி ஒத்துழைப்பு தராது. கிரகங்கள் ஒத்துழைப்பு தருமா? கிரகங்கள் ஒத்துழைப்பு தராது. நட்சத்திரங்கள் ஒத்துழைப்பு தருமா? நட்சத்திரங்கள் ஒத்துழைப்பு தராது. அது சுபரா பாவரா என்று சொல்வதை ஆதிபத்தியங்கள் மட்டும்தான் சொல்லும். இப்ப சுபாதிபத்தியம் பாபாதிபத்தியம் என்று ஆதிபத்தியங்களை வைத்துக் கொண்டுதான் நாம் முடிவு செய்ய முடியும் வழியே அது மேசம் என்றோ அல்லது ரிஷபம் என்றோ வைத்து முடிவு செய்யவே முடியாது. அது செவ்வாய் என்றோ சுக்கிரன் என்றோ என்று வைத்து முடிவு செய்யவே முடியாது. ஒரு ராசியினுடைய ஆதிபத்திய பாவங்களை மட்டுமே வைத்து கொண்டுதான் இது சுபாதிபத்தியம் பாபாதிபத்தியம் என்று முடிவு செய்ய முடியும். சரி, இந்த ஆதிபத்தியங்கள் மட்டுமே இறுதியான முடிவை சொல்லிவிடுமா என்றால் கண்டிப்பாக இல்லை. அது இறுதியாக முடிவு சொல்ல வேண்டுமானால் அதனுடைய உப நட்சத்திர பாவங்களாகிய நவாம்சத்தை வைத்துக் கொண்டு தான் சொல்ல முடியும். அந்த நவாம்சம் இல்லாமல் சுபாதிபத்தியம் பாபாதிபத்தியம் நீங்கள் சொல்லிடவே முடியாது. இப்போ மேசத்துக்கு சிம்மமும் தனுசும் சுபர்கள் என்று சொல்லிவிடுகிறோம். ஆனால் அதில் இருக்கிற நட்சத்திரங்கள் இந்த மூன்று ராசிக்கும் சுபத்தன்மையை வழங்கிவிடுமா என்று பார்த்தால் இல்லை. அதிலே பரணி என்று ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. இந்த பரணி என்கின்ற நட்சத்திரம் இரண்டு ஏழு குடையவனாக நீங்கள் ராசியிலே சிந்திக்க முடியும். ஆனால் அதே பரணி என்கின்ற மூன்றாம் பாதத்தை எடுத்துக்கொண்டால் நவாம்சத்திலே கன்னிக்கு போய்விடும், ஆறாம் பாவத்தை சிந்திக்க வேண்டி வந்துடும். அப்போ மேசராசியிலே இருக்கின்ற ஒரு நட்சத்திரத்திலே இருக்கின்ற ஒரு கிரகம் எந்த நவாம்சம் பெற்றிருக்கிறது என்பதை அறியாமல் நாம் சுபத்துவம் பாபத்துவம் பேசிவிட முடியாது. அது பரணி ஒன்றாம் பாவத்திலே இருக்கிறது என்று வைத்து கொண்டால் அது சுபத்துவம் என்று சொல்லலாம். பரணி இரண்டிலே இருந்தால் அது பாபத்துவம் என்று தான் சொல்லணும். இது நவாம்சத்தை அடிப்படையை வச்சு இறுதியான முடிவுக்கு போகக்கூடிய சப்ஜெக்ட். சரி, ஆதிபத்தியங்களை மட்டுமே வைத்துக்கொண்டு சொல்லிவிட முடியுமா? கோச்சாரங்கள் மிக முக்கியம். ஒரு சுபகிரகம் சுப கோச்சாரத்திலே இல்லாத போது அந்த அந்த பலனை அந்த கிரகம் கொடுத்து விடுமா?
இப்போ புனர்பூசம் என்று எடுத்துக்கொள்கிறோம். புனர்பூசத்தினுடைய மூன்று பாதங்கள் நான்கு பாதங்களும் மேசத்தில் தொடங்கி கடகத்தில் முடியும். புனர்பூசம் நான்காம் பாதத்திலே ஒரு ஜாதகன் பிறந்திருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அந்த நான்காம் பாதத்திலே பிறந்தால் அவனுடைய சுபத்துவம் என்பது ஒன்பதாம் பாவத்தை குறிக்கும், ஐந்தாம் பாவத்தை குறிக்கும். ஆனால் ஆறாம் பாவத்தினுடைய கிரகத்தினுடைய நட்சத்திரம் அங்கே வருவதாக நாம் அறிய வேண்டும். அப்போ கோச்சாரத்தில் ஆறாம் பாவாதிபதியாகிய குரு கோச்சாரத்திலே தனசிலே இருந்து விட்டால் அவர் சுப பலனை தரமாட்டார். அப்போ கோச்சாரமும் சுபத்துவம் பாவத்தை நிர்ணயம் செய்கிறது. சரி, கோச்சாரம் மட்டும்தான் சுபத்துவம் பாவத்தை நிறைவு செய்கிறதா? திசாநாதனும் புத்திநாதனும் சுபத்துவம் பாவத்தை முடிவு செய்கிறான். ஒரு லக்கணத்திற்கு எந்த கிரகத்தினுடைய திசை நடக்குதோ அந்த கிரகம் இப்பொழுது சுபத்துவ பாவத்திலே இருக்கிறதா பாபத்துவ பாவத்திலே இருக்கிறதா என்பதை அறியாமல் நாம் பலன் சொல்லிவிட முடியாது. அப்போ கிரக குணகாரம், ராசி குணகாரம், பாப குணகாரம் என்ற மூன்று தத்துவத்தை அடிப்படையாக நாங்கள் பேசிட்டு இருந்த ஆரம்பத்தில் அது தொடர்ந்து எல்லாராலும் பேசப்பட்டது. ஆனால் அதே போல் கோச்சார தத்துவம் படிக்கணும், திசாபுத்தி தத்துவம் படிக்கணும், ஆதிபத்திய தத்துவம் படிக்கணும். இதெல்லாம் இல்லாமல் பலனை சொல்லிவிட முடியாது. ஆக நட்சத்திரங்களுக்கு பலன் இல்லை என்று சொல்வது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பது அதை சொன்னவர் நேரில் இருந்தால் நிரூபித்து காட்டலாம். நான் தயார், எங்கு வேணாலும் வர, எங்கே வேணாலும் பேசலாம், எது வேணாலும் பேசலாம்னு சொல்லி சவால் விட்டார். மேடையில், யூடியூப்பில் ஐயா அருள்வேல் ஐயா ஒரு ஜாதகத்தை போடுறாரு. இந்த ஜாதகம் இப்பொழுது ஊரில் இல்லை என்கிறார், வெளியூரில் இருக்குது அப்படிங்கிறார். இல்லை, உள்ளூரில் தான் இந்த ஜாதகம் இருக்குது என்று ஐயா சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் போட்ட லக்கணம் தப்புங்கிறார். அந்த லக்கணம் அந்த ராசியிலே மையமாக இருக்குது, நீங்கள் அந்த லக்கணமே இல்லை அப்படிங்கிறாரு. சரி, அது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வாதம் ஒடிச்சு விட்டுருங்க. வேறு இன்னொருத்தர் வந்தார், நண்பர் வெங்கடாஜலம். அவர் ஒரு ஜாதகத்தை போட்டார். நம்ம ஆளுக்கு அப்புறம் கேட்குறீங்க தான் போகிறோம், இந்த ஜாதகம் இப்போ உள்ளூரில் இருக்குதா வெளியூரில் இருக்குதான்னு கேட்டார். அதை நீங்கள் தான் சொல்லணும், அதை நீங்கள் தான் சொல்லணும் சொன்னார். இல்லை இது வெளியூரில் இருக்குது, இல்லை இது உள்ளூரில் இருக்குது, அப்போ உங்கள் ஜாதகம் தப்பு. மூணாவது ஒரு ஜாதகம் போட்டார், நம்ம திருப்பூர் தணிகாசலம். அவர் ஜாதகத்தையே போட்டார், இது உங்கள் ஜாதகம் மேலே தப்புன்ட்டார். இது எது எதுக்கே சவால் விடணும்? இது இது எவ்வளவு பெரிய கேவலமான, அது நீங்கள் அவமானப்பட்டீங்க என்பதை விட நான் சொல்கிறேன், ஜோதிடம் அவமானப்படுகிறது.
அந்த இடத்துல நீங்கள் தாழ்ந்து போய்விட்டேன் என்று நான் கருத்து சொல்லவில்லை, ஜோதிடம் தாழ்கிறது. ஏன்? உங்களுடைய ஆணவத்தால். ஆமாம், திதி குப்பை, கர்ணம் குப்பை, ஆமாம் ஏற்கனவே, ஆமாம் எதுக்கெடுத்தாலும் எல்லாமே குப்பை. நான் கண்டுபிடித்த சுபத்துவம் பாவத்துவம் தான் சிறப்பு. இதுதான் பிரச்சனையே. இன்றைக்கு எல்லாம் இங்கே நம்ம எல்லாம் கூடியிருக்கிறதுக்கு ஒரே காரணம் மல்லிகை அரங்கத்தில் போட்ட மாநாடு தான். ஆனால் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். நிச்சயமாக அவரை குறை சொல்வதற்காக, அவரை குற்றப்படுத்துவதற்காக இங்கு நான் பேச வரவே இல்லை. என்னுடைய கருத்து அவர் அல்ல, ஜோதிடம். இன்றைக்கு ஜோதிடம் என்பது எவ்வளவு வளர்ந்திருக்கிறது என்பதை என்னை போன்றவர்கள் நிரூபித்து காட்ட முடியும் என்பது ஆணவத்தால் சொல்லலாம். ஆனால் நாங்களாம் சொல்ல தயாராக இல்லை. அவர் சொன்ன மாதிரி அதே மேடையிலே ஜாதகத்தை போட்டு பலன் சொல்ல நான்லாம் ரெடி. பல மேடைகளிலே ஜாதகத்தை போட்டு பலன் சொல்லியிருக்கிறேன். இப்படி கூடியிருக்கிறவங்க மேடையிலேயே உங்களில் ஒருவர் ஜாதகத்தை கொடுங்கள் என்று சொல்லி சொன்னோம். அப்போ ஜாதகம் என்பது நான் சொன்னதல்ல, நான் படித்தது. ஜாதகம் என்பது உண்மை, அதை நான் சொல்கிறேன் என்பதுதான் பொய். ஒரு அற்புதமான கலையை நமக்கு கொடுத்த ஞானிகளை அவமானப்படுத்துவதாக அர்த்தம் இல்லையா? அதனால நான் என்ற எண்ணம் எங்குமே வரக்கூடாது. அது சுபத்துவமே அல்ல. நான் என்று சொன்னால் நீயே சுபத்துவம் கிடையாது, நீயே பாவத்துவம் தான். ஆமாம். ஆகவே சுபத்துவம் பாபத்துவம் இல்லாமல் ஜோதிடம் சொல்லவே முடியாது. அதை நீங்கள் சொல்லி நாங்கள் அறிய வேண்டியதில்லை, எங்களுக்கே தெரியும். நாங்களும் சுபத்துவம் பாபத்துவம் பேசுகிறோம். அதை நீங்கள் தான் பேசுகிறீங்க என்பது உங்களுடைய ஏரியாமல். நீங்கள் யார் கூட்டத்துக்கும் இல்லை, யார் பேச்சையும் கேட்கல, நீங்கள் மட்டும் பேசிகிட்டு இருக்கிறீங்க. நம்ம ஐயா பேசுகிற மாதிரி மந்திராச்சலம் ஐயா மைக்கை பிடிச்சிட்டு விட மாட்டேங்கிறார் இல்லையா, அந்த மாதிரி அவரும் மைக்கை பிடிச்சா விட மாட்டார். மேடையில் நான் தான் ஹீரோ, எந்த மேடைக்கு போனாலும் நான் தான் ஹீரோ அப்படிங்கிறத அவர் நிற்பார். எல்லா போட்டாலும் பார் மைக்கில், அவர் மட்டும் மைக்கு வச்சுருக்கார். ஆனால் அவரை பாராட்டியே தீரணும். எங்கே பாராட்டுவோம் தெரியுமா? மாரிமுத்து முன்னாடி நின்று கர்ச்சித்தார் தெரியுமா? யோ, நீ சாதாரண நடிகன் ஐயா, நீ சாதாரண நடிகை, நான் யார் தெரியுமா? ஜோசியர். சொல்ல முடியுமா? நீ ஒரு சாதாரண நடிகர், நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி கர்ச்சித்தார். அதை நாம் வந்து பாராட்டம் இருக்க முடியாது. எந்த இடத்துல? பொது சபையில் என்ன சொன்னார்? ஒரு கோடி ரூபா நான் கட்டுறேங்கிறார். பந்தை ஒரு கோடி ரூபா பந்தயம் கட்டுறேன், நிற்கிறியா அப்படி கேட்டார். ரெண்டு கோடி ரூபா கட்டுறேங்கிறார். ஆமாம், இருக்கோ இல்லையோ கட்டுறமுக்கு நீ தில்லு இருக்கணும். ஜோதிடம்னு அந்த தில்லு இருக்கணும். எங்கே இருக்கணும் அந்த தில்லு? அந்த தில்லு நிற்கிறதுக்கு நம்மகிட்ட சத்தியம் இருக்கணும், நம்மகிட்ட உண்மை இருக்கணும்.
நம்மிடம் சத்தியம் என்பதோ உண்மை இல்லாமலோ அந்த தில் இருந்தால் நாம் அடிமட்டத்துக்கு போய்விடுவோம். அதனாலே சுபத்துவம் என்பது ஆணவத்தினால் வந்ததல்ல, தர்மத்தினால் வந்தது என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமாக அருமையாக ஒரு சிறப்புரை போல பேசிய அன்பு சகோதரர் வாஸ்து ஈஸ்வரன் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்களை கூறி, என்னன்னாங்க, அவங்க பேசணுன்னு வந்தது ஏதோ வேறொரு தலைப்பு தான் இல்லையா? ஜோதிடம் தெரிந்தவங்க எந்த தலைப்பை வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாங்கிறதுக்கு அண்ணன் பேச வந்தது ஒரு தலைப்பு, வேறொரு தலைப்பு பேசணும், ஓகே பேசியாச்சு, அவ்வளோதான் வேலை தீர்ந்தது.